தமிழிலிருந்து 20 கொஷின்ஸ் டீட்டெயில்டாக பார்க்கலாம். இந்த வீடியோ பார்ட் 13 வீடியோ. முதல் கேள்வி, திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது? திருக்குறளில் கோடி என்ற சொல் எத்தனை இடங்களில் இடம்பெற்றுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் பி 7. 7 என்ற சொல் 8 இடங்களில் இடம்பெற்றுள்ளது. கோடி என்ற சொல் 7 இடங்களில் இடம்பெற்றுள்ளது. திருக்குறளில் 10 அதிகாரங்கள் உடைமை என்ற பெயருடன் அமைந்துள்ளது. திருக்குறளில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பறிதல் என்ற அதிகாரம் 2 முறை இடம்பெற்றுள்ளது. இரண்டாவது கேள்வி, மொழி முதல் எழுத்துகள் எத்தனை? மொழி முதல் எழுத்துகள் எத்தனை? ஆன்சர் ஆப்ஷன் பி 22. மொழி இறுதி எழுத்துகள் 24. மூன்றாவது கேள்வி, நர்த்தகி நடராஜ் இளமையில் யாருடைய நடனத்தால் ஈர்க்கப்பட்டார்? நர்த்தகி நடராஜ் இளமையில் யாருடைய நடனத்தால் ஈர்க்கப்பட்டார்? Answer option A Vyjayanthi Mala. Sakthi அப்படிங்கிறவங்க நர்த்தகி நடராஜ் இவங்களுடைய தோழியின் பெயர். தஞ்சை கிட்டப்பா வந்து பார்த்தீங்கன்னா நர்த்தகி நடராஜனுடைய குரு. இந்த தஞ்சை கிட்டப்பா என்பவர் தான் நர்த்தகி நடராஜுக்கு நர்த்தகி என்ற பெயர் வந்து வச்சிருப்பாங்க. நர்த்தகி நடராஜனுடைய சொந்த ஊர் மதுரை. நான்காவது கேள்வி, தமக்கு தோன்றிய கருத்தை பிறருக்கு உணர்த்த மனிதர் கண்டுபிடித்த கருவி எது? தமக்கு தோன்றிய கருத்தை பிறருக்கு உணர்த்த மனிதர் கண்டுபிடித்த கருவி எது? ஆன்சர் ஆப்ஷன் சி மொழி. ஐந்தாவது கேள்வி, பாகற்காய் என்பதனை பிரித்து எழுதுக. பாகற்காய் என்பதனை பிரித்து எழுதுக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். பாகற்காய் வந்து பார்த்தீங்கன்னா கசப்பு சுவை கொண்டது. அதுக்காக நம்ம கசப்பு காய் அப்படின்னு சொல்ல மாட்டோம். இனிப்பு அல்லாத காய் பாகற்காய் என்று சொல்வாங்க. பாகு அப்படின்னா இனிப்பு, இனிப்பு அல்லாத காய் பாகற்காய். ஆறாவது கேள்வி, காசிகாண்டம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? காசிகாண்டம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option D Athiveera Rama Pandiyar. Kasikandam இது வந்து பார்த்தீங்கன்னா காசி நகரத்தினுடைய பெருமையை கூறும். காசிகாண்டத்தினுடைய ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர். காசி கலம்பகத்தின் ஆசிரியர் குமரகுருபரர். ஏழாவது கேள்வி, கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற பாடலின் ஆசிரியர் யார்? கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது என்ற பாடலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார். இவங்களை காந்திய கவிஞர் என்றும் சொல்வாங்க. தமிழ்நாட்டினுடைய முதல் அரசவை கவிஞர் யாருன்னு கேட்டாலும் நாமக்கல் கவிஞர் தான். எட்டாவது கேள்வி, உலக தாய்மொழி நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? உலக தாய்மொழி நாள் எப்போது கொண்டாடப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் பி பிப்ரவரி 21. மார்ச் 20 வந்து பார்த்தீங்கன்னா உலக சிட்டுக்குருவிகள் நாள். ஏப்ரல் 22 உலக புவி நாள்.
ஒன்பதாவது கேள்வி, சந்த கவிமணி பாடிய இரட்டுற மொழிதல் பாடலில் தமிழ் எதனுடன் ஒப்புமைப்படுத்தப்பட்டுள்ளது? சந்த கவிமணி பாடிய இரட்டுற மொழிதல் பாடலில் தமிழ் எதனுடன் ஒப்புமைப்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆழி. ஆழினா கடல் என்று பொருள். சந்த கவிமணி என்று குறிப்பிடப்படுபவர் தமிழழகனார். தமிழழகனாரினுடைய இயற்பெயர் சண்முக சுந்தரம். இந்த சந்த கவிமணி தமிழழகனார் பார்த்தீங்கன்னா 12 சிற்றிலக்கிய நூல்களை படைச்சிருக்காங்க. பத்தாவது கேள்வி, ட்ரெயின் ட்ராக் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல்லை கண்டறிக. ட்ரெயின் ட்ராக் என்பதற்கு இணையான தமிழ்ச்சொல்லை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் பி இருப்பு பாதை. நடைமேடைனா இங்கிலீஷில் பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவாங்க. மாநகர தொடர்வண்டி என்பது மெட்ரோ ட்ரெயின். தொடர்வண்டி வழிக்குறினா ரயில்வே சிக்னல். 11வது கேள்வி, வாழ்வுக்குரிய ஒழுங்குமுறை டேஸ் எனப்படும். வாழ்வுக்குரிய ஒழுங்குமுறை டேஸ் எனப்படும். ஆன்சர் ஆப்ஷன் சி ஒழுக்கம். மொழிக்குரிய ஒழுங்குமுறை மரபு எனப்படும். வாழ்வுக்குரிய ஒழுங்குமுறைனா ஒழுக்கம், மொழிக்குரிய ஒழுங்குமுறைனா மரபு. 12வது கேள்வி, வசன நடை கைவந்த வள்ளலார் என்று புகழப்படுபவர் யார்? வசன நடை கைவந்த வள்ளலார் என்று புகழப்படுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆறுமுக நாவலர். ஆறுமுக நாவலர் பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் நல்லூரில் பிறந்திருக்காங்க. ஆறுமுக நாவலருக்கு நாவலர் என்ற பட்டத்தை திருவாவடுதுறை ஆதீனம் கொடுத்திருப்பாங்க. 13வது கேள்வி, தமிழே உயிரே வணக்கம் தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? தமிழே உயிரே வணக்கம் தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? Answer option B Kasi Anandan. 14வது கேள்வி, கூடு கட்ட தெரியாத பறவை எது? கூடு கட்ட தெரியாத பறவை எது? ஆன்சர் ஆப்ஷன் பி குயில். 15வது கேள்வி, இயற்கை வேளாண்மை என்ற நூலின் ஆசிரியர் யார்? இயற்கை வேளாண்மை என்ற நூலின் ஆசிரியர் யார்? Answer option B Nammalvar. இயற்கை வேளாண்மையை இங்கிலீஷில் ஆர்கானிக் ஃபார்மிங் என்று சொல்வாங்க. 16வது கேள்வி, நன்னூலில் இடம்பெற்றுள்ள எழுத்ததிகாரத்தில் உள்ள பகுதிகளின் எண்ணிக்கை. நன்னூலில் இடம்பெற்றுள்ள எழுத்ததிகாரத்தில் உள்ள பகுதிகளின் எண்ணிக்கை. ஆன்சர் ஆப்ஷன் டி 5. நன்னூல் என்பது இலக்கண நூல். நன்னூலினுடைய ஆசிரியர் பவணந்தி முனிவர். நன்னூலில் வந்து பார்த்தீங்கன்னா 2 அதிகாரங்கள் இருக்கும். ஒன்று வந்து எழுத்ததிகாரம், இன்னொன்று வந்து சொல்லதிகாரம். இந்த எழுத்ததிகாரத்தில் 5 பகுதிகள் இருக்குது. அதே மாதிரி சொல்லதிகாரத்துலேயும் 5 பகுதிகள் இருக்குது. 13வது கேள்வி, சங்ககால புலவராகிய பேயனார் இயற்றிய எத்தனை பாடல்கள் கிடைத்துள்ளன? சங்ககால புலவராகிய பேயனார் இயற்றிய எத்தனை பாடல்கள் கிடைத்துள்ளன? ஆன்சர் ஆப்ஷன் பி 105. பேயனார் வந்து பார்த்தீங்கன்னா ஐங்குறுநூறில் முல்லைத்திணையில் 100 பாடல்கள் வந்து பாடியிருப்பாங்க. இவருடைய 105 பாடல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு.
18வது கேள்வி, ஒரு மனிதனின் அறிவு வளர்ச்சி பெற வேண்டுமானால் கல்வி அறிவு அவசியம் என்று கருதியவர் யார்? ஒரு மனிதனின் அறிவு வளர்ச்சி பெற வேண்டுமானால் கல்வி அறிவு அவசியம் என்று கருதியவர் யார்? Answer option C Ayothidasar. அயோத்திதாசரின் இயற்பெயர் காத்தவராயன். 19வது கேள்வி, காலின் ஏழடி பின் சென்று என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? காலின் ஏழடி பின் சென்று என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி பொருநாராற்றுப்படை. 20வது கேள்வி, பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தின் எத்தனையாவது திருமொழியாக உள்ளது? பெருமாள் திருமொழி 4000 திவ்ய பிரபந்தத்தின் எத்தனையாவது திருமொழியாக உள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் சி 5ஆம் திருமொழியாக உள்ளது. பெருமாள் திருமொழியின் ஆசிரியர் குலசேகர ஆழ்வார். நெக்ஸ்ட் வீடியோவில் ஒரு 20 கொஷின்ஸ் பார்க்கலாம். Thank you.